அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிலோன் பசலை இல்லைன்னா குத்து பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூக்கள் பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குன்னு. இப்போது ஒரு கீரைன்னு எடுத்துக்கிட்டோன்னா எக்கச்சக்கமான ஒரு பலன்களும் சத்துக்களும் நிறைந்த ஒரு கீரை அப்படின்னா இதை சொல்லலாங்க. இப்போ இது வந்து கேன்சர் செல்லையெல்லாம் வந்து நல்லா அழிச்சிடுங்க. அதே மாதிரி ஜீரணத்துக்கு மிகுந்த அளவில் துணை புரியுங்க. இது வந்து ஹீமோகுளோபின் அதிகமாக இருக்குங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய நிறைந்ததுங்க. இதில் வந்து இப்போ வந்து நம்ம தொடர்ந்து இதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கண்ணுக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க. இப்போது ஜீரண மண்டலத்தை வந்து வலுப்படுத்துங்க. நிறைய வந்து இந்த சிறுநீரக தொற்றையெல்லாம் வந்து நல்லா கட்டுப்படுத்திடுங்க. அதே மாதிரி நம்மளுக்கு இந்த பல்லுக்கு அந்த மாதிரி நிறைய நிறைய சத்துக்கள் இதில் இருக்கிறனால இப்போ நம்ம கடையில் போய் ஏதோ ஒரு கீரை வாங்குறதோட இதை வந்து மாடி தோட்டத்தில் ஈஸியாக வளருங்க. இந்த கிளைகளை ஒரு தடவை உடச்சி வச்சிட்டாலே எக்கச்சக்கமாக வளர்ந்துட்டே இருக்குங்க. தினசரி கீரை கிடச்சிட்டே இருக்குங்க. மிக்க நன்றிங்க.